ஜேர்மனி கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை 7ஆம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh காட்சி ஊடகத்தை நீங்கள் பார்வையிடுவதற்கு முன்னதாக ஜேர்மனி நாட்டில் வாழ்ந்து வருகின்ற Emthamizh உறவுகள் எத்தனையோ பேர் எம்மோடு இணைந்திருக்கின்றீர்கள், அதாவது Subscribe செய்திருக்கின்றீர்கள். இருந்தாலும் கூட மிக அதிகமானவர்கள் Subscribe செய்யாமலேயே Emthamizh காட்சி ஊடகத்தை பார்த்து வருகின்றீர்கள். அதில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நீங்கள் எம்மோடு இணைந்து கொள்ள வேண்டும் என மிக அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. ஜேர்மனி செய்திகள். ஜேர்மனி நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனி நாட்டில் வாழ்ந்து வரும் 96 வயதுடைய தீவிர வலதுசாரி பெண்ணுக்கு நீதிமன்றம் வழங்கிய தண்டனை சரியானது என தற்பொழுது தீர்ப்பு மீண்டும் வழங்கப்பட்டிருக்கிறது.
ஜெர்மன் நாட்டின் பிரபல வலதுசாரி தீவிரவாத பெண்ணும் 95 வயதுடைய உர்சுலா ஹாபெக் என்பவருக்கு ஹம்பர்க் மாவட்ட நீதிமன்றமானது சிறை தண்டனையை விதித்திருக்கின்றது. அதாவது இந்த உர்சுலா ஹாபெக் என்பவர் இரண்டாவது உலக மயாக யுத்தத்தின் பொழுது ஹோலோகாஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற ஆஸ்திரியாவில் உள்ள பிரதேசத்தில் ஹிட்லர் யூதர்களை அடைத்து வைத்து நஞ்சூட்டி கொலை செய்த விடயத்தை இந்த 95 வயதுடைய உர்சுலா ஹாபெக் என்பவர் இது ஆபேட்டிலாக, அதாவது கட்டாய வேலை செய்வதற்காக மட்டுமே ஹிட்லர் இவர்களை இந்த சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருந்தார் என்று இந்த விடயத்தை மறைத்து தனது கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதே வேளையில் ஜெர்மனியில் இவ்வகையான நடவடிக்கைகளை ஒருவர் வெளியில் இதை இந்த இரண்டாவது உலக மகாயுத்த விடயத்தை மறைத்து பேசினார். அது குற்றவியல் சம்பவமாகும். இதன் காரணத்தினால் இந்த 95 வயதுடைய மூதாட்டிக்கு எதிராக பல வழக்குகள் நடைபெற்று இவர் குற்றவாளியாக காணப்பட்டிருந்தார். தற்பொழுது இந்த 95 வயதுடைய மூதாட்டிக்கு மாவட்ட நீதிமன்றமானது சிறை தண்டனையை ஒத்திவைத்த சிறை தண்டனையாக விதித்ததாக தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே பெர்லினுடைய நகர நீதிமன்றமும் இந்த 95 வயதுடைய பெண்ணிற்கு ஒரு வருட தண்டனையை விதித்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜேர்மனி நாட்டில் வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் எவ்வாறு தங்களுடைய கணக்கை நடத்தி செல்ல வேண்டும் என்பது தொடர்பாக சூஃபா அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கிறது.
ஜெர்மனியில் ஒருவர் வங்கி கணக்கை வைத்திருக்கும் பொழுது அந்த வங்கிகளூடாக கொடுக்கல் வாங்கல்கள் எவ்வாறு சீரிய முறையில் நடைபெறுகின்றதா இல்லையா என்பதை பற்றி அவதானிக்கின்ற பதிவு ஷூஃபா என்ற அமைப்பின் கையில் இருக்கின்றது. அதே வேளையில் ஒருவர் தனது வங்கி கணக்கினூடாக அன்றைய ஒரு பெற்ற கடனை உரிய நேரத்தில் வழங்காது விட்டால் இவருடைய பதிவில் எதிர்மறையான பதிவுகள் பதியப்படுகின்றன. இதன் காரணத்தினால் இவ்வாறு எதிர்மறையாக பதிவு செய்யப்பட்ட நபரானவர் ஒரு வங்கியில் கடன் எடுக்கும் பொழுது இந்த எதிர்மறை பதிவானது அவருக்கு பாரிய அளவு பிரச்சனைகளை கொடுத்து வருகின்றது. ஜெர்மன் நாட்டில் இந்த ஷூஃபா என்ற அமைப்பானது 68 மில்லியன் பேருடைய தரவுகளை சேகரித்து வைத்துள்ளதாகவும், இதே வேளையில் 6.4 மில்லியன் 64 இலட்சம் தனியார் நிறுவனங்களுடைய சம்பந்தப்பட்ட பதிவுகளையும் மேற்கொண்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் அண்மை காலங்களாக இந்த ஷூஃபா என்ற அமைப்பினுடைய கடந்த கால நடவடிக்கைகள் சம்பந்தமாக பாரிய அளவு கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தன. இதே வேளையில் நீதிமன்றங்கள் கூட பாவனையாளர்களுக்கு ஆதரவான சில தீர்ப்புகளை வழங்கியிருந்தன. இதன் காரணத்தினால் ஷூஃபாவானது தற்பொழுது இந்த விடயத்தில் சில நெகிழ்வுத்தன்மைகளை காண்பிப்பது போல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதுவரை காலங்களும் ஒருவர் ஒருவர் ஒரு வங்கியில் கடன் எடுப்பது சம்பந்தமாகவோ, அன்றில் ஒரு புதிய வீட்டை வாடகைக்கு எடுப்பது சம்பந்தமாகவோ, அன்றையில் ஒரு தொலைத்தொடர்பு ஒப்பந்தத்தை மேற்கொள்வது சம்பந்தமாக ஷூஃபா என்ற பதிவு பற்றிய விடயம் கருத்து கொள்ளப்படுகின்றது. இதே வேளையில் ஷூஃபா என்ற அமைப்பானது இவ்வாறு பதிவுகளை மேற்கொள்வதற்கு 50 முக்கிய விடயங்களை ஆராய்ந்து வந்திருந்தது. இதே வேளையில் எதிர்வரும் காலங்களில் இந்த ஷூஃபா என்ற அமைப்பானது 50 இந்த முக்கிய புள்ளிகள் விடயங்களை விட இந்த விடயங்களை குறைத்து 10 அன்றில் 15 விடயங்களை மட்டும் ஷூஃபா ஸ்கோர் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பில் பதிவு செய்யும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும்.
அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. 9வது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 சூரிச். தொலைபேசி இலக்கம் 00 41 41 508 16 74. ஜேர்மனி நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்ற ஒரு சம்பவம். 11 வயது மாணவி தாயாகி இருக்கின்றார்.
ஜெர்மனியின் ஒரு நகரமான கிரைஸ் விக்கன்ஸ்டைன் என்று சொல்லப்படுகின்ற மாவட்டத்தில் உள்ள ஒரு நகரத்தில் 11 வயது பாடசாலை சிறுமி ஒருவர் ஒரு குழந்தையை பெற்றெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மன் சரித்திரத்தில் இவ்வாறான சம்பவம் முதல் தடவையாக நடைபெற்றதாக பல பத்திரிகைகள் செய்தியில் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த பாடசாலை மாணவி 10 வயதில் கருத்தரித்ததாகவும் பாடசாலைக்கு தனது இந்த நிலைப்பாட்டை மறைப்பதற்காக இவர் பாரிய பிரயத்தனங்களில் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஆசிரியருடைய அவதானிப்பில் இந்த சிறு குழந்தைகளில் உள்ள மாற்றங்கள் ஏற்பட்ட காரணத்தினால் இளைஞர் விவகாரங்களுக்கு சம்பந்தப்பட்ட அலுவலகத்திற்கு இது சம்பந்தமாக தெரிவித்த காரணத்தினால் பின்னர் இந்த இளைஞர் விவகாரங்களுக்கு பொறுப்பான அலுவலகம் இந்த சிறு குழந்தைகளை சிறு பெண் குழந்தை சிறுமியை கண்காணிப்பில் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது இந்த 11 வயது சிறுமி ஒரு பெண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்துள்ளதாகவும், இதே வேளையில் இந்த குழந்தைக்கு தந்தையாராக அவரது தாயாரின் இரண்டாவது கணவரே உள்ளதாக DNA ஆராய்வுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இந்த சிறுமியினுடைய தாயின் இரண்டாவது கணவர் மீது போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜேர்மனி நாட்டில் குடியேற்றம் என்பது மிகவும் குறைவடைந்திருப்பதாக தற்பொழுது புள்ளி விவரம் ஒன்று வெளியாகியிருக்கிறது.
ஜெர்மனியில் நிகர குடியேற்றமானது கடந்த ஆண்டு குறைவடைந்துள்ளதாக ஜெர்மனியின் புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2023ஆம் ஆண்டு ஜெர்மன் நாட்டில் குடியேறியவர்களுடைய எண்ணிக்கை மற்றும் ஜெர்மன் நாட்டை விட்டு முற்றாக வெளியேறியோருடைய எண்ணிக்கையுடன் பார்க்கும் பொழுது இவ்வாறு மொத்தமாக குடியேறியவருடைய எண்ணிக்கை குறைவாக உள்ளதாக புள்ளிவிவரம் தெரிவிக்கின்றது. இதே வேளையில் 2022ஆம் ஆண்டு கூடுதலான இவ்வையான நிகர குடியேற்றங்கள் ஜெர்மன் நாட்டில் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2022ஆம் ஆண்டு 1.46 மில்லியன் பேர் ஜெர்மன் நாட்டுக்குள் குடிபெயர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சென்ற ஆண்டு மொத்தமாக குடியேறியோருடைய எண்ணிக்கையானது 1,93,300 பேராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கடந்த ஆண்டு இவ்வாறு ஜெர்மன் நாட்டில் நிகர குடியேறியவர்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்தமைக்கு முக்கியமாக உக்ரைன் நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற ஆய்வுகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஆண்டு உக்ரைன் நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்தவருடைய மொத்த எண்ணிக்கையானது 3,30,000 இருப்பதாகவும், இதே வேளையில் ஆசிய கண்டங்களிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு குடியேறியோருடைய எண்ணிக்கை 2,87,000 உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சில மாநிலங்களில் உள்ள சில நகரங்களில் இவ்வாறு நிகர குடியேற்றம் நடைபெற்ற காரணத்தினால் அந்த நகரங்களில் சனத்தொகை பெருக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் புள்ளிவிவரம் தெரிவிக்கின்றது.
ஜேர்மனி டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், ஜேர்மனி. இனி உலகச் செய்திகள்.
இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இன்றைய தினம் கண்டிக்கு விஜயம் சென்று கண்டியிலுள்ள அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த அஸ்கிரிய பீடத்துக்கு சென்ற பிற்பாடு இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கண்டி கட்டுகளை செல்வ விநாயகர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொண்டதாகவும், அதன் பின்னர் ஒரு மசூதிக்கு சென்று அங்கேயும் வழிபாடுகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இன்றைய தினம் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கருத்து வெளியிடுகையில், இலங்கை பொருளாதார சீர்கேட்டில் இருந்தபொழுது தான் இலங்கையை பாதுகாத்ததாகவும், இதே வேளையில் தற்பொழுது இலங்கைக்கு கடன் வழங்கும் சம்பந்தப்பட்ட விடயத்தில் 2 ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது சீனாவினுடைய எக்ஸாம் வங்கியுடனும், இதே வேளையில் France மற்றும் இந்தியா போன்ற நாடுகளுடன், ஜப்பான் போன்ற நாடுகளுடன் தான் ஒப்பந்தம் செய்ததாகவும், தான் இலங்கையினுடைய பொருளாதார சீர்கெடுப்பு நடைபெற்றிருந்த பொழுது அதை ஆதாள பாதாளத்திலிருந்து தான் விடுவித்ததாகவும் கருத்து தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் தற்பொழுது தான் தொங்கு பாலத்தில் இருந்த குழந்தை ஒன்றை பாதுகாத்ததாகவும், இதே வேளையில் தற்பொழுது இந்த குழந்தைக்கு யார் சொந்தம் என்று சொல்லி பலர் சொந்த உரிமை கொண்டாடுகின்றார்கள் என்றும் அவர் எள்ளி நகையாடி இருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜேர்மனி கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை 7ஆம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.